ஹாய், நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு நாலு முட்டையை அவிச்சு வேக வச்சு எடுத்து அது தோலையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வச்சுருக்கேன். அந்த ஒவ்வொரு முட்டையிலும் கத்தியை வச்சு ஒரு நாலு கோடு அஞ்சு கோடு இப்படி போட்டு போட்டு விட்டுறணும். போட்டு விட்டுட்டு அது இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு சட்டியை அடுப்பில் பொருக்கஞ்சட்டியை வச்சு கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் வத்தத்தூள் போட்டுட்டு அதுக்கு கறி விட்டுறக்கூடாது. உடனே நம்ம அந்த வேக வச்ச முட்டையை எடுத்து போட்டு இப்படி இப்படி இந்த மாதிரி ஆட்டணும். நம்ம கத்தி வச்செல்லாம் க நம்ம கரண்டி வச்சும் கிளற வேண்டாம். இப்படி இப்படி பண்ணாலே நமக்கு வந்து அந்த முட்டை வந்து மசாலா கூட சேர்ந்துரும். நம்ம கோடு வேறு போட்டிருக்கோமா, அதனால முட்டை வந்து அதில் மேலே சேர்ந்துரும். அது அப்படி சேர்த்து உடனே இறக்கிடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறம் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் கொஞ்சம் எண்ணெயும் கொஞ்சம் நெய்யும் நான் போட்டிருக்கேன். ஒரு பிரிஞ்சி இலை அதையும் ரெண்டாக கிழிச்சி போட்டிருக்கேன். கொஞ்சம் பட்டை, ஏலக்காய், அன்னாசி பூ, கல்பாசி, இந்த மாதிரி வாசனை பொருட்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு ஒரு ரெண்டு பல்லாரி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் போட்டு நல்லா செவக்க நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். செவக்க வந்ததுக்கப்புறம் நான் ஒரு ரெண்டு மூணு தக்காளி நல்லா நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் அதையும் போட்டிருக்கேன். நல்லா அதையும் கிளறிக்கிட்டே இருக்கணும். நல்லா தக்காளி நல்லா வெந்து வர ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கணும், அதையும் போட்டிருக்கணும். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஏன் மஞ்சள் இருக்குன்னா, நான் அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கும் போது கொஞ்சம் மஞ்சள் தூள் தேய்ச்சி அரைப்பேன், அதனால் மஞ்சள் இருக்குது. அதையும் போட்டு நல்லா மசி நல்லா வெ தக்காளி மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி இலை அதையும் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்க்கணுன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் அரிசி தண்ணி ஊற்றணும். ஏன்னா நான் சேர்க்க போகிற அரிசி வந்து சீரக சம்பா. சீரக சம்பாவுக்கு ஒரு டம்ளர் நம்ம அரிசி எடுத்தால் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்க்கணும். அது மாதிரி போட்டு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் பொடி கொஞ்சம் வத்தத்தூள் கொஞ்சம் இதையும் போட்டுட்டு கலக்கி விட்டதுக்கப்புறம் நான் ஒரு இது அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அரிசியை ஊற வச்சுருந்தேன். சீரக சம்பா அரிசி ஊற வச்சுருந்தேன். அதையும் தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு அரிசியும் அதில் அள்ளி போட்டு நான் வந்து இந்த தக்காளி வதக்கும் போதே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தயிர் ஊற்றிடணும். நான் தயிர் ஊற்ற மறந்துட்டேன், அதனால் இப்போ ஊற்றுறேன். ஊற்றுனதுக்கப்புறம் அரிசியும் போட்டு எல்லாம் போட்டுட்டு அந்த முட்டையை வச்சுருக்கோம்ல, அந்த முட்டையும் போட்டுடணும். போட்டுட்டு தேவையான உப்பு உரப்பு எல்லாமே நம்ம அந்த ஸ்டேஜில் பார்க்கணும். பார்த்துட்டு உப்பு உரப்பு இருந்துச்சுன்னா நம்ம இந்த டைமில் போட்டுக்கிடணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு வேக விட்டுற வேண்டியதான். விசில் போட்டுறணும். இது வந்து நம்ம நார்மல் அரிசி சாப்பாடு எப்படி மாதிரி விசில் வைப்போமோ அதே அளவு விசில் வைங்க. நானும் இதுக்கு மூணு விசில் வைக்க போகிறேன். மூணு விசில் வச்சதுக்கப்புறம் அதை இறக்கிடணும். நல்லா ஆவி வெளில வெளியே போனதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்த்தோம்னா இந்த பிறகு தண்ணி இல்லாமல் நல்லா சோறு நல்லா உதிரியாக நல்லா இருக்கும். பார்க்குறதுக்கே ஒரு வாசமாகவும் இருக்கும். நம்ம போடுற மசாலா வந்து நல்லா கமகமன்னு வாசமாக இருக்கும். முட்டை ஒரு டேஸ்ட்டு இந்த மாதிரி இருக்கும் முட்டை பிரியாணி. இது நம்ம சீரக சம்பாவில் செஞ்சுன்னா அது ஒரு டேஸ்டியாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. இது வந்து ஞாயிற்றுக்கிழமைக்கு நமக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். பிள்ளைகளுக்கு நமக்கு செஞ்சு கொடுக்கலாம். லஞ்சு பாக்ஸ் கூட நம்ம இது உடனே கொஞ்சம் நேரம் தான், நமக்கு முட்டை தான் போடுற வே வேக வைக்கிற டைம் தான். மற்றபடி நம்ம சீக்கிரம் சோறு பொங்கிடலாம். பத்தே நிமிஷம் தான். இந்த மாதிரி சோறு நல்லா உதிரியாக வரும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே.